இலங்கையில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக இதுவரை மொத்தமாக 410 பேர் உயிரிழந்திருப்பதோடு மேலும் பலர் காணாமல் போயிருக்கிறார்கள். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இலங்கையினுடைய பாடசாலைகள் எப்போது ஆரம்பமாகும் என்பது தொடர்பாக வேறுபட்ட கருத்துகள் பரவி வருகின்றன. முதல் கட்டமாக இலங்கையின் பிரதி கல்வி அமைச்சர் மறு அறிவித்தல் வரை பாடசாலைகள் தொடர்ந்து மூடப்பட்டிருக்கும் என்ற ஒரு தகவலை வெளியிட்டிருந்தால் அது அரச ஊடகங்கள் உட்பட சமூக ஊடகங்களில் பரவி வந்த நிலையில் தற்போது கல்வி அமைச்சின் செயலாளர் எதிர்வரும் 16ஆம் திகதி அளவில் பாடசாலைகள் மீண்டும் திறக்கப்படும் என்ற ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார். எனவே பாடசாலைகள் எப்போது ஆரம்பமாகும் என்பதில் இருவேறு கருத்துகள் காணப்படுகின்றன. கல்வி அமைச்சின் செயலாளருடைய அறிக்கையை இறுதியாக வெளியாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் நாங்கள் எப்போது பாடசாலைகள் ஆரம்பமாகும் என்பதை.